அவர்தான் எதிர்காலத்தின் முதலமைச்சர்னு தெரியும் மக்களுக்கு. அவர் பேசுறதை ஏன் பாக்குறாங்க? வேற நாதி இல்ல. உங்களை நம்பி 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 எழுபது வருஷம் நம்பி போச்சு. இன்னொரு கட்சி நம்பி நம்பி அறுபது வருஷம் போச்சு. அப்ப எங்களுக்கு இருக்கக்கூடிய புதிய நம்பிக்கை நீங்கள் ஒருவர் தான்.
நான் அழுத்தமானு நினச்சிட்டிங்களா? உடனே கை தட்டுறாங்க. இந்த மூஞ்ச பார்த்தா அப்படியா தெரியுது, கை தட்டுறானுவ, விசில் அடிச்சாங்க கொஞ்சங்க மாதிரி. அதன் பிறகு சொல்கிறாரு, ஆமாம் அழுத்தந்தான், அது நான் கிடையாது மக்கள். இவர் என்ன பேசினார்னே எங்களுக்கும் புரியல, மக்களுக்கும் புரியல. இந்த பதிவு யாருக்கென்று சொன்னால் தற்குறி விஜய் அவர்களுக்கும் லாட்ரி சீட் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்குத்தான். ஜனவரி இருபத்தைந்து அன்று அவர்களுடைய கட்சி சார்பில் மாநில, ஒன்றிய, மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்திலே தற்குறி விஜய் அவர்கள் என்ன பேசுகிறார்? ஒரு கூட்டம் என்று சொன்னால் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த தலைமையை தலைமையேற்கக்கூடிய பேசி அமர்ந்திருக்கக்கூடிய என்று சொல்லி ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் டைரக்டாக என்ன சொல்கிறாரு? அதாவது நான் அழுத்தமானு நினச்சிட்டிங்களா? உடனே கை தட்டுறாங்க. இந்த மூஞ்ச பார்த்தா அப்படியா தெரியுது, கை தட்டுறானுவ, விசில் அடிச்சாங்க கொஞ்சங்க மாதிரி. அதன் பிறகு சொல்கிறாரு, ஆமாம் அழுத்தந்தான், அது நான் கிடையாது மக்கள். இவர் என்ன பேசினார்னே எங்களுக்கும் புரியல, மக்களுக்கும் புரியல. தற்குறி விஜய் அவர்களே, நான் கேட்குறேன், நீ வந்து களத்திலேயே கிடையாது இல்லையா? கடைசி மீட்டிங் நீ எங்கே பேசுனீங்க தற்குறி விஜய் அவர்களே? செங்கோட்டையன் அவர் கூட்டம் ஏற்பாடு செய்திருந்த கூட்டத்திலே ஏதோ வந்து சினிமா டயலாக் மாதிரி பேசிட்டு அதன் பிறகு உங்களை ஆளையே காணோம். அதாவது ஒரு நிகழ்ச்சியில் வந்து அது உன்னுடைய பர்சனலாக டெல்லிக்கு அது தனி விமானத்தில் போகிற இல்லையா? தமிழ்நாட்டிலேருந்து தனி விமானத்தில் டெல்லிக்கு உன் பிரச்சனைக்கு போகிற, நீலாம் மக்களை காப்பாற்ற போகிற, நீலாம் திராவ திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து உனக்கு பேசுவதற்கு தகுதி கிடையாது. உனக்கு நான் ஏதாவது பேசிடுவேன், ஆனால் தேர்தல் நேரம் இல்லையா? நான் கேட்குறேன், தீய சக்தி தீய சக்தின்றியே, நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன் தற்குறி விஜய் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை எத்தனையோ பேர் சொன்னார்கள், தீய சக்தி அழித்து விடுவேன் ஒழித்து விடுவேன் என்று சொன்னார்கள். இன்றைக்கெல்லாம் வந்து நான் அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பல, அழிந்து போயிருக்கிறார்கள். நான் சொல்கிறேன் தற்குறி விஜய், நீ சொல்கிற தேர்தல் அறிக்கை வந்து நாங்கள் இப்போ விட்டோமா, கலர் கலராக நோட்டீஸ் விடுவாங்க, இந்த ஆட்சியில் ஒன்றும் செய்யலையன்றிய தற்குறி விஜய், நான் ஒன்று தெளிவாக சொல்கிறேன், இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சொன்னதையும் செய்தவர் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின், சொல்லாதையும் செய்தவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின். இப்போ கூட சமீபத்தில் இல்லையா நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் கனவை சொல்லுங்கள் அந்த ஒரு நிகழ்ச்சியில் ஒரு மாணவி, அதாவது மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய உயர்க அதாவது உயர்கல்வி இல்லையா, உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவி சொல்கிறார், ஐயா சந்தோஷமாக சொல்கிறார், எங் நான் வந்து எனக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குகிறேன், எனக்கு அதாவது பள்ளி க காலேஜுக்கு வந்து மன்னிக்கவும் காலேஜுக்கு வந்து இன்றைக்கி வந்து படிப்புக்கு வந்து எனக்கு உதவியாக இருக்குது. நான் மூவாயிரம் எங்கள் அம்மா வாங்கிட்டாங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, எங்களுடைய தொகுதியில் வந்து மினி பஸ் விடப்படுமா அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ எளிமையான முதலமைச்சர். உன்னை இப்போ தலைவர் கூடிய ஆகலையே, உன்னை அப்போ ஏதாவது சாதாரணமாக பார்க்க முடியுமா? உடனே மைக்கு வாங்கி மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின் சொல்கிறாரு, அம்மா உனக்கு நிச்சயமாக இதை ஏற்பாடு செய்யப்படும் என்று சொல்கிறாரு. இன்னைக்கு எத்தனையோ திட்டம் சொல்கிறான், சொல்லலாம் இல்லையா? இன்னைக்கு பாருங்க, ரெண்டாயிரம் அதாவது சொன்னார் தேர்தல் நேரத்தில், நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தருவேன் என்று சொன்னார் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். எடப்பாடி பழனிசாமி கேட்டார், அது எப்படி தர முடியும்? ஒரு கோடியே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சம் இருக்காங்க, தர முடியுமான்னு கேட்டார். ஆனால் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் அண்ணா பிறந்த மாவட்டத்திலே காஞ்சிபுரத்திலே தொடங்கி வைத்தார். அதன் பிறகு நிறைய பேர் கேட்டாங்க, எனக்கு வரல உனக்கு வரல, ஆனால் நீங்கள் நீங்கள் திரும்பி அப்ளிகேஷன் கொடுங்க தரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் பேருக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் வந்து இது ஒரு அற்புதமான திட்டத்தை விரிவாக நான் பொதுக்கூட்டத்தில் பேசிக்கிறேன், இன்னைக்கு செஞ்சிட்ருக்காரு. இதெல்லாம் தெரியாதா தற்கொலை விஜய் முதலமைச்சராக வரணும் முதலமைச்சராக வரணும், நீ ஃபஸ்ட்டு உங்கள் குடும்பத்தையே மதிக்கிற அந்த தெளிவாக நான் வந்து இதில் சொல்ல விரும்பல. சரி, இதில் வேற என்ன வந்து பெரிய இந்த ஆதவ் அர்ஜுனா, நீ எல்லாம் திமுகவை பார்த்து பேசுறதுக்கு தகுதி இருக்கா? வந்து லாட்ரி ஷீட் ஆதவ் அர்ஜுனா, உங்கள் மாமியா அதிமுக, உங்கள் மச்சான் பார்த்தோம் என்று சொன்னால் தனியாக கட்சி ஆரம்பிச்சாரு. நீ குடும்பத்தையே மதிக்கலை, உங்கள் அதாவது உங்கள் குடும்பத்தையே மதிக்கலை, ஒரு குடு உங்கள் குடும்பமே தனித்தனி கட்சியாக போயிட்டுருக்கு. நீ உன் திமுகவை சொல்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது ஆதவ் அர்ஜுனா? நீ என்ன பேசுகிற? குடும்ப ஆட்சின்றியே, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து குடும்ப ஆட்சி தான். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களே குடும்பமாக நினைக்கக்கூடியவர் தான் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின். ஆதவ் அர்ஜுனா, திரும்ப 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 நீ ஒரு மூணு மாதம் ரெஸ்ட் எடுத்துட்டு இல்லையா, நீ ஜிம்மு வேலையை பாரு. தேவையில்லாமல் எங்களுடைய மாண்புமிகு முதல்வரை நீ திமுகவில் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு போன, இன்னைக்கு போயிட்டு வந்து சொம்பு நீ தூக்கிக்கிட்டு, தற்கொலை விஜய்க்கு சொம்பு தூக்கிக்கிட்டு நீ வாய்க்கு வந்தபடியெல்லாம் குடும்ப ஆட்சின்று சொல்றிய. நான் கேட்குறேன், இது என்ன வம்பு? வந்து தலைவர் தல தலைவர் கலைஞர் வந்து முதலமைச்சராக இருந்தார். அதன் பிறகு தலைவர் தளபதி வந்து என்ன, அதாவது வந்து உனக்கெல்லாம் நான் என்ன சொல்றது, தளபதி வந்து அப்படியே வந்து உடனே அப்படியே வந்துட்டாரா முதலமைச்சரை? கிடையாது இல்லையா? அப்போ தளபதி மிஸ்ஸா கைதியாக இருக்கின்ற போது உங்கள் தலைவர் தற்குறி விஜய் வந்து ஒன்றரை வயசு இல்லையா, ஏதோ சாதாரணமாக முதலமைச்சராக வரல, அவர் உழைச்சாரு வந்தார்.
நீ இதெல்லாம் நீ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்வதற்கு தகுதி கிடையாது. ஆதவ் அர்ஜுனா நீ முழங்கின அத்தனையும் இதில் நான் பேச முடியாது. நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஏன் உங்கள் தலைவர் வந்து தற்குறி விஜய் வந்து கூட்டணி ஆட்சி தரேன் வாங்க கட்சிக்கு வாங்கினாங்களே, யாராவது ஒரு கட்சி போனாங்களா? ஆனால் கட்சி மாதிரி போனாங்க, ஒரு சில பேர் போனாங்க. எப்படின்னா ஒரு கட்சியாக உங்கள் கூட்டணி ஆட்சி வேணும், உங்களுடைய தலைமை ஏற்கிறேன்னு சொல்லிட்டு யாருமே வரலையே. ஆதவ் அர்ஜுனா வாய் கிளிய பேச பேசாத. தற்குறி விஜய் நீ எங்கே போனாலும் தனி விமானத்தில் போகிற, நாற்பத்தி ஒரு உயிர்களை வந்து நீ பழி வாங்கிய விஜயே, உனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசுவதற்கு தகுதி கிடையாது. நான் இதன் மூலமாக சொல்கிறேன், நீ நிச்சயமாக பார்ப்ப. நான் சொல்கிறேன், உண்மையாகவே இன்றைக்கு நான் பட்டி தொட்டியாக பட்டி தொட்டியெல்லாம் சொல்லுகிறேன் திருமண பிரச்சாரம், அத்தனை பெண்களும் சொல்கிறாங்க வந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் வாக்களிப்பேன் என்று பெண்கள் சொல்கிறார்கள். நான் பெண்கள், தமிழ்நாட்டு பெண்கள், மானம் உள்ள பெண்கள், வீரம் உள்ள பெண்கள், அதாவது வந்து நன்றி உள்ள பெண்கள், அவர்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை உண்மையாகவே ஒரு தலைவராக, ஒரு அண்ணனாக, ஒரு அப்பாவாக, தம்பியாக, மகனாக இருக்கிறார். நீ ஒன்றும் அசைக்க முடியாது தற்குறி விஜய், வாய்க்கிழிய பேசாத. ஆதவ் அர்ஜுனா வாய்க்கிழிய பேசாத. நன்றி, வணக்கம் நண்பர்களே.